அது ஒரு அழகான காலை பொழுது. அந்த காலை பொழுதுல வேலுங்கிறவன் தன்னோட மனைவி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். அவன் சொந்தமா ஒரு சில்லி புரோட்டா கடையை வச்சிருக்கிறான். என்னங்க, பார்த்து வேலைக்கு போயிட்டு வாங்க, மறக்காம உங்க பொண்ணுக்கு சில்லி புரோட்டா எடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா அவ பாடா படுத்தி எடுத்துருவா. நீங்க சாப்பிட்டீங்கல்ல, சாப்பிட்டுட்டு போங்க.
ஆ சரிம்மா, அதெல்லாம் போயிட்டு வந்துரு. அவளுக்கு வேற வேலையே இல்லை, தினமும் சில்லி புரோட்டா கேட்குறா. எல்லா நாளும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கா, அவளுக்கு சலிக்க மாட்டேங்குது பாத்தியா? சின்ன பொண்ணுங்கிறது சரியா இருக்கு. சரி சரி, நான் மறக்காம எடுத்துட்டு வந்துடுறேன். அவளை நல்லா சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வர சொல்லு, சரியா?
அப்பா நான் வந்துட்டேன். எனக்கு மறக்காம சாயந்தரம் வரப்ப சில்லி புரோட்டா எடுத்துட்டு வாங்க, மறந்துடவே கூடாது. ஒரு நாள் மறந்தாலும் உங்ககிட்ட நான் பேச மாட்டேன், சரியா? மறக்காம எனக்கு எடுத்துட்டு வாங்கப்பா. அது மட்டும் இல்ல, ரெண்டு முட்டை ஆம்லெட்டும் ஊத்தி எனக்கு எடுத்துட்டு வந்துருங்க.
அடிப்பாவி, உங்க அம்மா தான் உனக்கு முட்டை ஆம்லெட் தினமும் போட்டு கொடுக்குறாள், அப்புறம் என்ன முட்டை ஆம்லெட் கேட்குற? முட்டை ஆம்லெட் வேணும்னா உங்க அம்மாட்ட கேளு. அப்பா உனக்கு சில்லி புரோட்டா மட்டும் எடுத்துட்டு வரேன், சரியாப்பா?
இல்லைங்கப்பா, என்ன இருந்தாலுமே நீங்க செய்யற ஆம்லெட் மாதிரி வர மாட்டேங்குது. அம்மா போடுறது ருசி இல்லை, அப்பா கையால செஞ்சு தரது ரொம்ப ருசியா இருக்கு. அதனால நீங்களே எடுத்துட்டு வந்துருங்க.
நான் இங்கிட்டு போனதுமே உங்க அம்மா உடனே அடி அடி அடிக்க போறா பாரு. ஒழுங்கா ஸ்கூலுக்கு போய் வழிய பாரு. உங்க அம்மா சமையல் நல்லா இல்லைன்னு சொன்னா அவளுக்கு கெட்ட கோவம் வரும்னு உனக்கு தெரியாதா? சரி போமா.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவனும் கடைக்கு கிளம்புனான். அவன் கடையில எப்பவுமே சுத்தமா தான் எல்லா பொருளையும் போடுவான். எண்ணெயை அன்னன்னைக்கு மாத்தி ரொம்ப ரொம்ப சுத்தமா போடுவான்.
வாங்கம்மா வாங்க, எல்லாரும் ஓடி வாங்க. சில்லி புரோட்டா ரொம்ப ரொம்ப சூடா இருக்குது. எல்லாரும் வந்து ருசிச்சு சாப்பிட்டு பாருங்க. ருசி ரொம்ப அருமையோ அருமையா இருக்கும். வாங்க வாங்க. அட வேலு, கடையை போட்டுட்டியா ஒரு வழியா? உன் சில்லி புரோட்டா சாப்பிடலன்னா அன்னைக்கு நாளே எனக்கு முடிய மாட்டேங்குது. உன் கடையில எவ்வளோ சுத்தமா செய்யற தெரியுமா? எண்ணெய் அன்னன்னைக்கு மாத்திரன்னு நிறைய பேர் சொல்லிக்கிறாங்கப்பா. உன் கடையில சாப்பிட்ட வரைக்கும் இது வரைக்கும் எந்த உடல் உபாதையும் எனக்கு வந்தது கிடையாது. சரி வேலு, எனக்கும் ஒரு சில்லி புரோட்டாவை எடுத்து போய் சாப்பிட்றதுக்கு. அட, நீ சொல்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கு, சந்தோஷமா இருக்கு. என் கடையில நல்லா இருக்குன்னு சொல்றீல்ல, அதுவே எனக்கு போதும்ப்பா. நீ உட்காரு, உனக்கு சில்லி புரோட்டா போட்டு கொடுக்குறேன்.
அங்க வந்தவர் அந்த சில்லி புரோட்டாவை ரொம்ப ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு.
அடடடடா, என்னைய விட்டுட்டு நீ மட்டும் வந்துட்ட பாத்தியா? ஏப்பா எனக்கும் ஒரு சில்லி புரோட்டா போடுப்பா. நான் எப்பவும் சாப்பிட வருவேன், இவன் கூட தான் சேர்ந்து வருவேன். இன்னைக்கு இவன் என்னை விட்டுப்புட்டு வந்துட்டியான். சரி சரி, எனக்கும் ஒரு சில்லி புரோட்டா போடு. ஒரு ருசியான சில்லி புரோட்டாவை சாப்பிட்றதுக்கு தயாரா இருக்கிறேன்.
அவனோட கடைக்கு வர்றவங்க எல்லாருமே அவனை ரொம்ப பாராட்டி அந்த சில்லி புரோட்டாவை சாப்பிட்டாங்க. அவனுக்கும் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருந்தது. அவனோட கடையில ஒரு நாள்லயே அவன் ரெண்டாயிரம் ரூபாய் பக்கத்து வருமானம் பார்த்துருவான். அங்க இருக்க எல்லா சில்லி புரோட்டாவும் தீந்து போயிடும். அந்த அளவுக்கு அவன் வருமானம் அதிகமா பார்ப்பான்.
ஆகா, உன் சில்லி புரோட்டாவை அடிச்சுக்க யாரும் கிடையாது. ரொம்ப ருசியான ருசியா இருக்குது. சரி சரி, நாளைக்கு வர்றோம் என்ன? எப்பா, ஒரு வழியா கடையில எல்லாம் தீந்துருச்சு. ஒரே ஒரு புரோட்டா இருக்குது. அதை நம்ம பொண்ணுக்கு எடுத்துட்டு போவோம். நம்ம பொண்ணுக்கு புரோட்டா எடுத்துட்டு போலேன்னா இன்னைக்கு அவ சாமி ஆடிடுவா. அதனால அவளுக்கு எடுத்துட்டு போவோம், கடையை எடுத்து வைப்போம்.
அந்த மாதிரி அவனும் அவனோட கடையை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தான்.
அடடா வேலு, எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா? ஆமா, என்ன சில்லி புரோட்டா கடையெல்லாம் வச்சிருக்கிறியாமே?
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? எண்ணெயெல்லாம் கீழே தூக்கி ஊத்த போயிட்டு இருக்கிற? பைத்தியக்காரா பைத்தியக்காரா, எண்ணெயெல்லாம் எதுக்கு கீழே தூக்கி ஊத்த போற? ஏண்டா மணி, வேற என்னடா பண்ண சொல்ற? இன்னைக்கான வேலையெல்லாம் முடிஞ்சு போயிருச்சு, சில்லி புரோட்டாவும் பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த எண்ணெயெல்லாம் கீழே ஊத்திட்டு நாளைக்கு புது எண்ணெய் தான் பயன்படுத்துவேன். அதுக்கு பழைய எண்ணெயவா நான் பயன்படுத்த முடியும்? அதுக்காக தான் ஊத்த போறேன். எப்படி ஊத்த தானே போறேன். இது என்ன புது விஷயமா? இதை போய் இவ்வளோ சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கிற? அடே அறிவு கட்ட முட்டாள், உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு. இப்படி நீ இருக்கிறனால தான் இன்ன வரைக்கும் நீ பெரிய வீடு கட்டி கூட போகலடா. இந்த மாதிரி வடக்கடை இதெல்லாம் வச்சிருக்கவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? எண்ணெயை மாற்றவே மாட்டாங்க. இன்னைக்கு என்ன எண்ணெயில போடுறாங்களோ அடுத்த நாளும் அந்த எண்ணெய் தான். ஒரு வாரத்துக்கு அந்த எண்ணெயை மாற்ற மாட்டாங்க. நீ இப்படி தினமும் மாத்தினேன்னா உனக்கு எப்படா அதிக லாபம் நிற்கும்? உனக்கு நிறைய லாபம் வேணும்னா எண்ணெயை மாத்தாத, அதே எண்ணெயில போட்டு பழகு. என்னடா சொல்ற? அப்படிலாம் பண்ணா ரொம்ப தப்பு இல்லையா? மனித உடலுக்கு ஆபத்தாயிராது அது? எனக்கு அதுல விருப்பமே இல்லடா, வேணாம். எதுக்கு? என் கடை இப்போ வரைக்கும் லாபம் வருது, எனக்கு இந்த லாபமே போதும் தான் நினைக்கிறேன்.
ஆனா அவன் என்னென்னமோ சொல்லி அவனோட மனசை மாத்தி வச்சுட்டு போயிட்டான். அவனுக்கும் எப்படியாச்சும் நிறைய லாபம் பார்த்து வீடு கட்டணும்னு ரொம்ப பெரிய ஆசையெல்லாம் வந்த ஆரம்பிச்சது.
அட, இவன் சொல்றது சரிதான். நம்ம இப்படியே இருந்தோம்னா நமக்கு நிறைய லாபம் கிடைக்காது, நம்மளும் ஒரு வீடு வாசலை கட்ட முடியாது. பேசாம இவன் சொல்ற மாதிரி எண்ணெய் காசை மிச்சம் பண்ணுவோம். ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் எண்ணெய் மாத்தினா போதும். இவன் சொல்றது நியாயமான பேச்சு தான். சரி, புரோட்டாவை எடுத்துட்டு வீட்டுக்கு போவோம். நம்ம பொண்ணு காத்துக்கிட்டு இருப்பா.
அவனும் அந்த ஒரு பொட்டில புரோட்டாவை எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புனான். ஐ, அப்பா தான் அங்க வர்றதுன்னு நினைக்கிறேன். ஐயா, எனக்கு புரோட்டா எடுத்துட்டு வராரு, ரொம்ப சந்தோஷம். ஐ ஐ எனக்கு தான் புரோட்டா, அப்பா வந்துட்டாரு, அப்பா வந்துட்டாரு.
இந்தாடா கண்ணா, இந்தா புரோட்டா. நீ தானே ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா, இந்தா புரோட்டா, நல்லா உட்காந்து சாப்பிடு. உனக்காக அப்பா ஒரு பார்சலை ஒதுக்கி வச்சுட்டு எடுத்துட்டு வந்தேன். இல்லைன்னா நம்ம கடையில என்னைக்குமே புரோட்டா மிஞ்சாது.
அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, எனக்காக நீங்க புரோட்டா எடுத்துட்டு வந்தது. நானும் சாப்பிட போறேன். எனக்கு இந்த புரோட்டானா ரொம்ப பிடிக்கும், ருசியோ ருசியா இருக்கும்.
சரிடா கண்ணா, நீ உட்காந்து நல்லா சாப்பிடு, இந்தா.
அந்த பொண்ணு அந்த புரோட்டா வாங்கி நல்லா ருசிக்க ருசிக்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு இரவும் அதோட முடிஞ்சது. அன்னைக்கு வழக்கம் போல தன்னோட மனைவிட்ட சொல்லிட்டு வேலைக்கு கிளம்புனா.
சரிம்மா, பாப்பா பத்திரமா பாத்துக்க, வரப்ப புரோட்டா எடுத்துட்டு வரேன்னு சொல்லு. நான் கிளம்புறேன், இன்னைக்கு அவ தூங்கிட்டு இருக்கா, எப்படி வரமாட்டா.
சரிங்க, நீங்களும் பார்த்து பத்திரமா வேலைக்கு போயிட்டு வாங்க. அவனும் வழக்கம் போல தன்னோட கடையை ஆரம்பிச்சான். ஆனா பழைய எண்ணெயெல்லாம் வச்சு அந்த எண்ணெயிலே திரும்பவும் பொரிச்ச புரோட்டாவை போட்டுட்டு இருந்தான். அந்த பழைய எண்ணெயிலே திரும்பவும் போடுறனால ரொம்ப அது கருப்படிச்சு கிடந்தது.
யாப்பா வேலு, பரோட்டா எடுத்துட்டு வரியா?
வழக்கம் போல அவங்க எல்லாரும் புரோட்டா வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த சுவை சுத்தமா பிடிக்கல. அதுல சுத்தமா எண்ணெய் கக்கு வாடை வந்தது.
அப்பா வேலு, உன்னைய நம்பி தானே எப்பவும் புரோட்டா கடையில இருந்து வாங்கி சாப்பிடுவோம். இன்னைக்கு என்னப்பா என்ன கக்கு வாடை வருது? அடடா, இங்க பாரே கொஞ்சம், எண்ணெய் எவ்வளவு கருப்பா இருக்கு பாத்தியா? இவன் எண்ணெய் நல்லா மாத்தி போடுறனால தான் இவன் கடை நல்லா ஓடுது. அந்த எண்ணெயை பாருடா எவ்வளவு கருப்பா இருக்குன்னு. இந்த எண்ணெயில தான் பொரிச்சு கொடுத்துருக்கிறான் போல. இத்தனை நாளா நல்லா சுத்தமா தானே வச்சிருந்த, இப்ப என்னடா உனக்கு ரொம்ப லாபம் பார்க்கணும்னு திமிரு வந்துருச்சோ? எங்களுக்கு இந்த புரோட்டாவே வேண்டாம். என்னப்பா வேலு இப்படி பண்ணிவிட்ட? இத்தனை நாள் உன்னை நம்பி தானே நாங்கள் கடைக்கு வந்து சாப்பிட்றோம். இப்படி எண்ணெய் கூட மாத்தாம இதிலே பொரிச்சு தந்துட்டு இருக்க. இப்படிலாம் பொரிச்சு தந்தா என்னென்ன நோயெல்லாம் உடம்புக்கு வரும்னு உனக்கே தெரியும்ல. என்னைய சுத்தமா வச்சிருப்பேன் தான் உன் கடைக்கு வந்தோம். நீ என்னமோ இப்படி பண்ணிட்ட. ஐயோ, இதுக்கு மேல நான் இங்க வந்து சாப்பிட மாட்டேன்ப்பா. ஐயோ ஐயோ போயிடாதீங்கய்யா.
இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் அப்படி பண்ணேன். அது என்னோட நண்பனோட பேச்சை கேட்டுதான் அப்படி பண்ணேன். தயவு செஞ்சு போயிடாதீங்க. நான் நாளையிலேருந்து கூட நல்ல எண்ணெயா மாத்தி வச்சிடுறியா, தயவு செஞ்சு எதுவும் நினைச்சுக்காதீங்க.
இங்க பாரு, நாளைக்கு உன் கடைக்கு வர்றேன். நல்ல எண்ணெயா இருந்தா நான் சாப்பிட வரேன். இல்லையா நாளைக்கு நீ இதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சேன்னா இனிமேல் உன் கடை சைடே வரமாட்டோம். இப்படி எல்லாரும் சொல்லிட்டு போறதை பார்த்தா அவனுக்கு மனசு ரொம்ப வருத்தமா இருந்தது. அந்த வேலுங்கிறவன் வழக்கம் போல எப்பவும் புரோட்டாவை நிறைய விற்பான். ஆனா அன்னைக்கு அவன் கடையில புரோட்டா சுத்தமா விற்கவே இல்லை, அப்படியே இருந்தது.
ஐயோ, பெரிய தப்பு பண்ணிட்டோமோ. நம்ம கடை எவ்வளோ நல்லா ஓட்ட ஓடும், இன்னைக்கு புரோட்டா எல்லாம் அப்படியே இருக்குதே. ச்சே. சரி, நம்ம பொண்ணுக்கு மட்டும் ஒன்று எடுத்துட்டு மிச்சத்தை தூக்கி போட்டு போயிடுவோம். வேற என்ன பண்றது?
ஐ, அப்பா வராருன்னு நினைக்கிறேம்மா. ஐ, இன்னைக்கு வழக்கம் போல புரோட்டா எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. ஐயா ஐயா,
இந்தாம்மா புரோட்டா, வழக்கம் போல உனக்கு புரோட்டா எடுத்துட்டு வந்துட்டேன். நல்லா சாப்பிடு என்ன.
ரொம்ப ரொம்ப நன்றிப்பா புரோட்டா எடுத்துட்டு வந்ததுக்கு. அந்த பொண்ணும் அந்த புரோட்டாவை நல்லா விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தா. ஆனா அவளுக்கு கொஞ்ச நேரத்துல வாமிட் வர ஃபீலிங் வந்தது. கொஞ்ச நேரத்துல அவ சாப்பிட்ட எல்லாத்தையுமே ஃபுல்லா வாமிட் பண்ணிட்டா. இந்தடா செல்லம், இந்த கஷாயம் இதை குடிச்சிட்டு வீட்டுல போய் தூங்கு, ஒன்றும் பண்ணாது. இதுக்கு தான் தினமும் புரோட்டாவா சாப்பிடாதேன்னு சொன்னேன். போமா. என்னங்க உண்மையை சொல்லுங்க, எப்பவுமே பிள்ளைக்கு அப்படி ஆனதே கிடையாது. இன்னைக்கு என்ன இந்த புரோட்டாவை சாப்பிட்டதுமே அவளுக்கு வாமிட்டா வந்துட்டு இருக்கு, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா, என்னோட நண்பனை நேற்று பார்த்தேன். அவன் என்கிட்ட சொன்னான், உன்னோட ஆயிலை தினம் தினம் நீ மாற்றினா நிறைய லாபமே நீ பார்க்க முடியாது. அதனால ஒரு ஆயிலை நீ யூஸ் பண்ணா அதை அஞ்சு நாளைக்கு யூஸ் பண்ணு, இல்லைன்னா ஒரு வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணுன்னு அவன் சொன்னாம்மா. அதை கேட்டு நானும் அந்த மாதிரியே பயன்படுத்தி பார்த்தேன். இவளுக்கு இப்படி வாமிட் வந்துருச்சு பாத்தியா. இன்னைக்கு கடையில் இருக்க எல்லாருமே திட்டிட்டு போனாங்க, இந்த மாதிரி கருப்பு ஆயில போட்டு தந்தேன்னா நாங்கள் எப்படி சாப்பிட முடியும்னு. செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு தான். இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
என்னங்க நீங்க, இப்ப நம்ம குழந்தைக்கான மாதிரி தானே எத்தனை குழந்தைகளுக்கு ஆயிருக்கும், அவங்களும் இதை தானே சாப்பிடுவாங்க. நீங்க இந்த மாதிரி பண்ணலாமா? ஒரு நேர்மையான கடைக்காரு இப்படிலாம் பண்ணலாமா சொல்லுங்க? தயவு செஞ்சு இந்த மேலாவது நேர்மையா நடந்துக்கோங்க. உங்க கடை இத்தனை நாள் வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்தது, இப்ப யாரோ சொல்லி இந்த மாதிரி கேட்டிருக்கிறீங்க. அதுல இருந்து அவனும் அந்த மாதிரி ஆயிலாம் பயன்படுத்துறது இல்ல, புது ஆயிலை தான் வாங்கி பயன்படுத்தினான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம குட்டி கார்ட்டூன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.